மோடி செய்த தரமான சம்பவம். பாகிஸ்தானின் குடிக்க கூட தண்ணீர் இல்லை, சோத்துக்கு பிச்சை எடுக்கும் பாகிஸ்தானியர். காஷ்மீர் பகல்காம் தாக்குதல் இந்தியாவையே உலுக்கியுள்ள நிலையில் வெளிநாடு பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி அந்த பயணத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு நாடு திரும்பினார். புதன்கிழமை மாலை பிரதமரின் இல்லத்தில் கூட்டப்பட்ட பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழுவின் கூட்டத்தில் ஐந்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. இரண்டாவது, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களுக்கு சார்க் விசாக்கள் இனி கிடையாது. மூன்றாவது, பாகிஸ்தான் உடனான அட்டாரி வாகா எல்லை மூடப்படுகிறது. நான்காவது, பாகிஸ்தானில் உள்ள தனது தூதரகங்களில் இருந்து இந்தியா அதன் ஊழியர்களை திரும்பப் பெறுகிறது. ஐந்தாவது, சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தானியர்கள் தற்போதைய விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் சிந்து நதி நீர் பாகிஸ்தான் நாட்டின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. சிந்து நதி பாகிஸ்தானின் பல மாகாணங்கள் வழியாக அரபிக்கடல் வரை பாய்கிறது. அந்நாட்டில் உள்ள பதினாறு மில்லியன் ஹெக்டேர், அதாவது தொண்ணூறு சதவீத விவசாய நிலங்கள் சிந்து நதி நீரையே நம்பியுள்ளது. கராச்சி, லாகூர், முல்தான் ஆகிய முக்கிய நகரங்கள் சிந்து நதியில் இருந்து தனது தேவைகளுக்கு நேரடியாக நீரை பெறுகின்றன. தர்பேலா, மங்லா ஆகிய நீர்மின் திட்டங்களுக்கான தடையற்ற நீர் சேவையை சிந்து நதியில் இருந்துதான் கிடைக்கிறது. இந்தியா சிந்து நதி நீரை நிறுத்தினால் பாகிஸ்தானின் உணவு உற்பத்தி பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் குடிநீர் உட்பட அடிப்படை நீர் தேவைகள் பாதிக்கப்படும். அதைத் தொடர்ந்து நீர்மின் திட்டங்களின் மின்சார உற்பத்தி தடைபடும் என்பதால் குடியிருப்பு மற்றும் தொழிற்சாலைகளின் மின்சாரம் இல்லாமல் இருளில் மூழ்கும் சூழல் ஏற்படும். இதன் காரணமாக விவசாயம், நீர், மின்சாரம் என மொத்தமாக தடைபட்டு பாகிஸ்தான் பெரிய இழப்பை சந்திக்க இருக்கிறது. குறிப்பாக இருநூற்று பத்து மில்லியனுக்கும் அதிகமான பாகிஸ்தான் மக்களின் தண்ணீர் தேவையை இந்த சிந்து நதி நீர் பூர்த்தி செய்து வருகிறது. தற்பொழுது சிந்து நதி நிறுத்தப்படுவதால் குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்படும். மேலும் அங்குள்ள வயல்கள் காய்ந்து பயிர் விளைச்சல் நின்றுவிடும். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள சுமார் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் ஏக்கர் நிலம் தண்ணீர் இல்லாததால் விவசாயம் பாதிக்கப்பட்டு இது பாகிஸ்தானில் கடுமையான பட்டினிக்கு வழிவகுக்கும். பாகிஸ்தான் ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டு வருகிறது. தற்பொழுது உணவு நெருக்கடியால் பட்டினியை எதிர்கொள்கிறது. இப்போது சிந்து நதியை நிறுத்தும் இந்தியாவின் நடவடிக்கை பாகிஸ்தான் முதுகெலும்பை முறித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது மோடி அரசின் இந்த நடவடிக்கையால் பாகிஸ்தானின் பெரும்பான்மையான மக்கள் பசி மற்றும் தாகம் இரண்டாலும் பாதிக்கப்படுவார்கள்.
உங்கள் Dinaseval.